சிஏ முடிச்சுட்டு ஒருத்தர் கூட வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் எங்கேயுமே ஃபைண்ட் பண்ண முடியாது. இது ஓப்பன் சேலஞ்சாகவே கொடுக்கலாம். ஐஏஎஸ்க்கு ஈக்குவலான ஒரு சம்பாதிக்கிறது, மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய கோர்ஸ் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோர்ஸ்னு வந்தது. ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு ஜிஎஸ்டி லான்ச்சிங்ல சொல்லியிருப்பார், C A signature is more value than my சிக்னேச்சருங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார். மினிமம் இன்னைக்கு இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா one lakh is a guarantee. All India rank அந்த மாதிரிலாம் வாங்கும்போது per annum forty lakhs to one crore வரைக்கும் போயிடும். முதல்ல நாற்பது வயசுல தான் சிஏ பாஸ் பண்ண முடியும், ஐம்பது வயசுல தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சினாரியோலாம் இப்போ கிடையாது. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில் முடிக்கிறாங்க. எங்களுடைய இது அகாடமிலே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஆர் டுவெண்ட்டி டூவில் முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஃபேக்கல்ட்டியாக உள்ளே வராங்க. நான் ஒரு பேப்பர் போனால் எல்லா பேப்பரும் படிக்கணுங்கிறாங்களே, என்ன பண்ணலாம், இதுக்குனாலே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபவுண்டேஷனில் நாலு பேப்பர் இருக்குது. இன்டரில் வந்து ரெண்டு குரூப்ஸாக சொல்லி மூணு மூணு பேப்பராக இருக்குது, மொத்தம் சிக்ஸ் பேப்பர். அப்புறம் ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பேப்பர்ஸ் ஒரு ஆறு. இதில் ஒரு பேப்பர் இப்போ ஃபைனலில் போய் ஒரு பேப்பர் ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் நான் வந்து ரீசெட் அப்படிங்கிற மாதிரி நான் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாதுங்க. அது வந்து தப்பான ஒரு.
பிஹைண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து நிறைய எக்ஸாம்ஸ் பற்றி, அந்த கோர்சஸ் பற்றிலாம் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து சிஏ பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம கூட ஒரு முக்கியமான கெஸ்ட் இணைய இருக்கிறாங்க. நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஒரு சிஏ எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எத்தனை மந்த்துக்கு முன்னாடியே ஸ்டார்டிங் ஆரம்பிக்கணும், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் என்கிட்ட இருக்குது. ஸோ அதை பற்றி தெ தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு வந்து பிஆர் அகாடமியோட ஃபவுண்டர் திரு பி ராஜா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பேச நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து how tough the C A exam was அப்படிங்கிறதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சிஏ எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டஃப்னு நீங்கள் சொன்னீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் டஃப் தான். ஏன்னா அதுக்கான வேல்யூ இருக்கிறனால. என்ன அப்படின்னா இது வந்து எபோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. என்னுடைய பர்சனல் இது என்ன அப்படின்னா, யார் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்காங்களோ, ஈவன் தோ பிலோ ஆவரேஜாக இருந்தாலும் I am ready to do the hard work, டெடிக்கேட்டடாக இருக்கிறேன் அப்படின்னா யார் வேணாலும் வரலாம், ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். இல்லை நான் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேன், கொஞ்சம் ஜாலியாக போயிடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா this not a course. So நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன், ஒரு லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகணும்னா இதோட ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவுமே கிடையாது காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுங்க.
So before going into deep C A பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட ஜேர்னி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் சிஏ பண்ணும்போது அதற்கான எக்ஸ்போஷர் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும் மேபி.
நான் வந்து பார்த்தீங்கன்னா born and brought up in நாமக்கல்ல ஒரு சின்ன வில்லேஜில் தான் எல்லாமே முடிச்சுங்க. ஸ்கூலிங் அங்கே தான் பண்ணோம், காலேஜஸ் அங்கே தான் பண்ணோம். முடிச்சுட்டு சிஏ போகணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ரெண்டு ஆப்ஷன் என்னன்னா, either we have to go to Bombay or Bangalore, Chennai, இந்த மூணு ஆப்ஷன் தான். வேற எங்கேயுமே கிளாஸஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி தான் வந்தோம். ஒரு வில்லேஜில் இருந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட்லேருந்து வரும்போது ஃபர்ஸ்ட் சென்னைக்குள்ளே வரும்போது பயங்கர ஒரு காம்ப்ளிகேஷன் எல்லாமே இருந்தது. பட் அதையெல்லாம் முடிச்சு தான் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல் சார்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோர்ஸை முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நிறைய கண்ட்ரிஸ்க்கு நம்ம ட்ராவல் பண்ணியாச்சு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான இதை ஏன் கொண்டு போகக்கூடாது, ஸோ கொண்டு போகணும் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸு ப்ளஸ் பேன் இண்டியாவில் எங்கே எந்த சப்ஜெக்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருந்தாலும் அவங்கள வந்து கூட்டி போய் கோயம்புத்தூரில் வச்சு நம்ம நடத்தணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் நம்ம கோயம்புத்தூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே சார், ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சிஏ இப்போ பண்ணும்போது சொல்லிட்டீங்க எவ்வளோ டஃப்பாக இருந்ததுன்னு. ஏன் சிஏ பண்ணணும்னு தோணுச்சு? அப்பயே உங்களுக்கு அந்த சிஏ மேலே வந்து அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத எப்படி ப்ரெடிக்ட் பண்ணீங்க?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் வரைக்கும் நம்ம ஒரு மாதிரி இருப்போம் இல்லைங்களா. லெவன்த்தில் போகும்போது நம்ம காமர்ஸில் வரவங்கெல்லாம் பார்த்து நீ என்ன இது மார்க் கம்மியா இந்த இது வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணும்போது தான் காமர்ஸில் இப்படி ஒரு டிகிரி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தது. அஃப்கோர்ஸ் நம்ம வெளிநாடுலாம் ட்ராவல் பண்ணும்போது தான் நீங்கள் ஆடிட்டர் அப்படின்னு வீசாவில் இருக்கும்போது அந்த கண்ட்ரியில் இருக்கும்போது அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் தான் காமர்ஸை வந்து ஏதோ மார்க் கம்மியாக போச்சுன்னா காமர்ஸில் ஜாயின் பண்ணுங்கிற மாதிரி இருந்தது. அண்ட் ரீசனாக ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தான் எங்களுக்கு பிராண்ட் அம்பாசிடராக மாறினாங்க சிஏ கோர்ஸ்க்கு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா டென்த்தில் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி அதுக்கு முன்னாடி ரேங்க் வந்துட்டு இருக்கும்போது இப்போ வர்றதில்லை, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கும்போது எல்லா ஜேர்னலிஸ்ட்டும் இதை டாக்டர் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க தான் நான் காமர்ஸ் டிகிரி எடுத்து சிஏ பண்ண போறேன். நாங்க அப்பதான் எல்லாரும் தேடுறாங்க what is C A அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஸ்டேட் லெவல்ல வந்த ஒரு பொண்ணு வந்து காமர்ஸ் எடுக்கிறங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி போச்சு. ஸோ அப்போ நான் அந்த ரிசர்ச் பண்ணும்போதும் இது காமர்ஸ்லேயும் இவ்வளோ ஒரு அதாவது ஒரு ஐஏஎஸ்க்கு ஈக்குவலான ஒரு சம்பாதிக்கிறது மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய கோர்ஸ் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோர்ஸ்னு வந்தது. அப்பதான் நான் இதை எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோங்க.
இப்போ சிஏ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப சில பேர் தான். அந்த ஐடியா வந்து இருக்கு அப்படின்னா சிஏவா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு ஒதுங்குறவங்க தான் அதிகமாக நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓகே, கரெக்ட்.
யா, ஸோ ஆனால் படிக்கணும்னு நினைக்கிறவங்க காலேஜ் முடிச்சு டிகிரி முடிச்சுட்டு படிக்கலாமா, இல்லை டுவெல்த் முடிச்சுட்டு படிக்கலாமா?
ஓகே,
இது மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் சிஏ படிக்கிறதுக்கு?
ஓகே, ஸோ இதில் என்ன அப்படின்னா டஃப்ங்கிறது எகைன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ண நம்ம ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னா this a course for you. நம்மளோட காமர்ஸ் இதில் ஒரு பெரிய லெவலில் ஹைட்டுக்கு போகணும், லைக் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பெரிய டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய கிரேடரில் இருக்கணும், இல்லை வந்து நான் ஒரு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா இதான் கோர்ஸ். இதில் என்ன அப்படின்னா ரெண்டு விதமாக உள்ள வரலாம். ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல் அப்படின்னு சொல்லி மூணு லெவல் இருக்கு. ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது பேசிக் லெவல். டுவெல்த்து முடிச்சோடனே ஒருத்தர் சிஏ பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னா ஃபவுண்டேஷன், இன்டர், இன்டர் முடிச்சோடனே ரெண்டு வருஷம் இந்த ஆர்டிகல்ஷிப், அது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனல். இது அதனுடைய ஸ்ட்ரக்சர்.
அதாவது ஃபவுண்டேஷன், இன்டர்மீடியேட், ஃபைனல் அப்படிங்கிறது எக்ஸாம்ஸ்.
ஃபைனல் எக்ஸாம்ஸ், அதான் levels.
Okay okay so kind of entrance exam மாதிரி.
எப்படி வந்து இப்போ வந்து நம்ம C சிவில்ல போகும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், ப்ரிலிமினரி, இன்டர்வியூன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதுல மூணு லெவல் இருக்கு.
யா ம் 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 ம்
டுவெல்த்து முடிச்சுட்டு வரும்போது மூணு லெவல், காலேஜ் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா ரெண்டு லெவல். அந்த என்ட்ரன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஃபவுண்டேஷன் எழுத தேவையில்லை. பட் அவங்களும் இன்டர் முடிக்கணும், ட்ரைனிங் எடுக்கணும், ஃபைனல் எக்ஸாம் எழுதணும். இதுதான் அந்த மூணு லெவலுங்க. மூணு லெவல்லையும் ஸ்ட்ரக்சர்ஸ் பேப்பர்ஸ் இருக்கு, குரூப்ஸ் மாதிரி இருக்கு, அதில் நம்ம எழுதுற மாதிரி இருக்குங்க.
ஸோ இப்போ இந்த இன்டர் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் you have to work under, எங்கே ஒர்க் பண்ணணும்?
டூ இயர்ஸுங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க. ஏன்னா ஃபவுண்டேஷன் முடிக்கிறாங்க, அது முடிச்சோன்னே இன்டர் ரெண்டு குரூப்புக்கு கிளியர் பண்ணணும். ரெண்டு குரூப் அப்படிங்கிறது ஒரு மூணு மூணு பேப்பராக மொத்தம் ஆறு பேப்பர் இருக்கு. அது முடிச்சதுக்கு அப்புறம் ப்ராக்டிசிங் சிஏன்னு சொல்லுவோம். அதாவது கம்பெனிஸ்லாம் ஆடிட் பார்த்துட்டு இருக்காருங்களா, அவர் தான் ப்ராக்டிசிங் சார்ட் அக்கௌண்ட் சொல்லுவோம், இல்லைன்னா ஆடிட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அவங்க கிட்ட போய் கம்பல்சரி ரெண்டு வருஷம் ட்ரைனிங் எடுத்து அவர் ஒரு சர்டிஃபிகேட் சைன் பண்ணி கொடுப்பார். அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தேர் எலிஜிபிள் ஃபார் சிஏ ஃபைனலுங்க.
ஓகே.
அந்த சர்டிஃபிகேட் வந்து ரெண்டு வருஷம் கம்பல்சரி ட்ரைனிங் எடுத்துக்கணும். அதனால தான் இது ஒரு ஆடானவே சொல்லாங்க. ஏன்னா ரெண்டு வருஷம் அவங்க கத்துக்கிட்டு தானே வெளியில வராங்க.
யா யா
தியரிட்டிக்கலா படிக்கிறதுங்கிறது வேற. இப்போ அவங்க டூ இயர்ஸ் வந்து நல்லா ட்ரெயின் ஆயிடுறாங்க. அப்போ ட்ரெயின் ஆகும்போது immediately they will get a good opportunity.
ஆறு பேப்பர் சொன்னீங்க, அதாவது ரெண்டு குரூப், அதான் இன் அதாவது இன்டர்மீடியட்ல ஆறு பேப்பர் சொன்னீங்க, ரெண்டு குரூப்புங்கிற மாதிரி.
இன்டர்ல ஆறு பேப்பருங்க. ஆமாங்க, ரெண்டு குரூப்.
ஸோ ஸோ இந்த ஆறு பேப்பருமே கிளியர் பண்ணணுமா? ஏதாவது ஒன்று விட்டாலும் மறுபடியும் படிக்கணுமா?
ஓகே, பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட்ஸ் இதுதான். சார் எல்லாம் சொல்றீங்க நல்லா இருக்கும்னு சொல்றீங்க, படிக்கிற செலவுகளும் மற்ற கோர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது கம்மி தான் சொல்றீங்க, எல்லாம் ஓகே. நான் ஒரு பேப்பர் போனால் எல்லா பேப்பரும் படிக்கணுங்கிறாங்களே, என்ன பண்ணலாம், இதுக்குனாலே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஃபவுண்டேஷன்ல நாலு பேப்பர் இருக்குங்க. நான் ஆல்ரெடி நான் லெவல் சொல்லிட்டேன், இப்போ பேப்பர் சொல்றேன். இன்டர்ல வந்து ரெண்டு குரூப்ஸாக சொல்லி மூணு மூணு பேப்பராக இருக்கு, மொத்தம் சிக்ஸ் பேப்பர்ஸ், அதில் ஃபோருங்க. அப்புறம் ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பேப்பர்ஸ் ஒரு ஆறு இருக்கு. இதுல ஒரு பேப்பர் இப்போ ஃபைனலில் போய் ஒரு பேப்பர் ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் நான் வந்து ரீசெட் அப்படிங்கிற மாதிரி நான் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாதுங்க. அது வந்து தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சொல்லுவேன். ஃபவுண்டேஷன் இருக்குன்னு சொன்ன இல்லைங்களா, நாலு பேப்பர், அந்த நாலு பேப்பர்ல ஏதாவது ஒரு பேப்பர் போயிடுச்சுன்னா அந்த நாலு பேப்பர் திருப்பி எழுதணும், சரிங்களா?
ஃபவுண்டேஷன்ல. ம்
இப்போ நாலு பேப்பர் நான் கிளியர் பண்ணி இன்டருக்கு வந்துட்டேன். இன்டர்ல வந்து மொத்தம் ஆறு பேப்பர் இருக்கு, ரெண்டு குரூப் இருக்கு இல்லைங்களா. இதுலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல சிக்ஸ்டி அண்ட் எபோவ் வாங்கினா அந்த பேப்பர் எழுத வேண்டாம். இப்போ நான் ஆறு பேப்பர் எழுதுறேன், ஒரு பேப்பர்ல ஃபெயிலுங்க, மீதி பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி அண்ட் எபோனா அந்த ஒரு பேப்பர் மட்டும் எழுதுனா போதும். சப்போஸ் சிக்ஸ்டி கம்மியாக வாங்கினா அப்படின்னா எகெயின் இது இந்த ஆறு பேப்பர்ல குரூப் வைஸ் ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. குரூப் ஒன்ல நான் எல்லாமே வந்துருச்சு, பாஸ் ஆயிட்டேன். குரூப் டூல ஒரு பேப்பர் போயிடுச்சு அப்படின்னா அந்த குரூப் டூல எத்தனை பேப்பர் சொன்னாங்க, மூணு பேப்பர் சொன்னாங்க இல்லைங்களா. அந்த மூணு பேப்பர் மட்டும் எழுதுனா போதும், மற்ற மூணு பேப்பர் எழுத வேண்டாம்.
ஓ சரி சரி சரி.
இன்டர்லையுமே பல பேர்த்துக்கு என்ன டவுட் அப்படின்னா, அப்போ ஆறு பேப்பர் நான் எழுதுறேன், ஒரு பேப்பர் படிச்சா மறுபடியும் ஆறு பேப்பர் எழுதணுமா? டிபெண்ட்ஸ் ஆன் the கேஸுங்க. அது தப்பான ஒரு இது, அது இன்னும் டீட்டெயிலாக அவங்களுக்கு கேட்கும்போது அது புரிதல் வரும். இன்டர் கிளியர் பண்ணி ஃபைனல் போகிறாங்க, ஃபைனலில் ஒரு பேப்பர் போனால் மறுபடியும் ஃபவுண்டேஷன் எழுதணுமா இன்டர் எழுதணுமா கிடையாது. அந்த நான் எப்படி இப்போ இன்டருக்கு சொன்னால் அதே மாதிரி தான் ஃபைனலில் எழுதுற மாதிரி இருக்கும்.
சிஏ ஆயிடுறாங்க அப்படின்னா அவங்க ஏஜும் வந்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு ஹையர் லெவல்ல தான் நீங்க சிஏ முடிக்க முடியும். கொஞ்சம் வயசாயிரும் நீங்க சிஏ முடிக்கிறதுக்குள்ள அப்படிங்கிறத எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஓகே ஓகே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில் முடிக்கிறாங்க. ஈவன் எங்களோட இது அகாடமிலே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஆர் டுவெண்ட்டி டூவில் முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஃபேக்கல்ட்டியாக உள்ள வராங்க. ஸோ அந்த ஏஜ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருந்ததுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் மெட்டீரியல் அந்த அளவுக்கு இருக்காது. தென் வந்து கிளாஸஸ்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்டோட அப்பா சொல்லுவார், அவர் இருக்கும்போது புக்ஸே பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் வரும், ஒரு சில புக்ஸ் போஸ்ட்மேன் கொடுத்துட்டானா கிடைக்கும், அவர் கொடுக்கலைன்னா அந்த புக் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி காலகட்டங்களில் இருந்து இன்னைக்கு அவங்களுக்கு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரில் வந்து டெஸ்ட்டெல்லாம் கீப் ஆன் எழுதி பார்க்கும்போது இண்டிவிஜுவலாக இந்த மாதிரி ஒரு ஐம்பது பேர்த்த வச்சு ரன் பண்ணுறோம். அப்புறம் வந்து கண்டினியூஸாக டெஸ்ட்லாம் வைக்கும்போது அவங்க ஈஸியாக கிளியர் பண்ண முடியுங்க. முதல் மாதிரி நாற்பது வயசுல தான் சிஏ பாஸ் பண்ண முடியும், ஐம்பது வயசுல தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சினாரியோலாம் இப்போ கிடையாது கிடையாது.
கிடையாது. ஸோ ஸ்கூல் முடிச்ச உடனே அதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குங்கும்போது நம்ம we can up to ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள முடிச்சிடலாம்.
S, மேக்ஸ் மேக்ஸ் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் அதிகமாக ஃபீல் பண்ணுறாங்க.
அப்படிங்களா?
சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா லைக்
because because intermediate முடிச்சுட்டு நீங்கள் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணணுங்கிறதுனால நான்
டூ இயர்ஸ் பண்ணணுங்க. இப்போ செவன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டுவெல்த்து முடிச்சிருவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்தில் முடிச்சிடலாம். அப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில் முடிஞ்சிருது இல்லைங்களா?
ஓகே okay oh very nice very nice.
so அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம்.
ஏன் இதை நான் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்போ யூபிஎஸ்சிலாம் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் எக்ஸாம்ஸ் வரும்.
கரெக்ட்.
அப்போ சிஏ வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தடவை எழுதலாம் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறதுனால நான் கேட்டேன்.
ஓகே ஓகே சிஏல வந்து நீங்கள் சொன்னது பர்ஃபெக்ட்லி கரெக்டுங்க. இயர்ல ரெண்டு டைம்ங்கிறது. பட் இப்போ ரீசெண்டாக சேஞ்சஸ் நடந்திருக்கு. போன வருஷத்தில் சேஞ்சஸ் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஃபவுண்டேஷன் இன்டர் சொன்ன, இன்னொன்று ஃபைனல் சொன்னா இல்லைங்களா? இந்த ஃபவுண்டேஷன் இன்டருங்கிறது இயர்லி த்ரீ டைம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒரு டைம் போச்சுன்னா மறுபடியும் ஆறு மாதம் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ல. இப்போ எகைன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏஜ் ஆகிட்டே இருக்கும்.
Ah yes.
அப்போ அந்த ரெண்டு டைம்ல இருந்தது இன்னும் பிரேக் பண்ணி வேண்டாம், அவ்வளோ நல்லா வெயிட் பண்ண வேண்டாம், இயர்லி த்ரீ டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி, மே, செப்டம்பர் இந்த மூணு டைம் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். இப்போ நான் ஜனவரியில் எழுதுறேன், எனக்கு ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா I don't want wait for another one இயருங்க. So அடுத்து வரக்கூடிய மே எக்ஸாம்லேயே நான் எழுத முடியும்.
What is the minimum and maximum age to write the C A exams?
So அவங்க டுவெல்த்து இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சோடனே தேர் எலிஜிபிளுங்க. டுவெல்த்துங்கிறது நம்ம ஊரில் நம்ம எப்படி செவன்டீனுங்கிறது நார்மலாக ஆகிடுது. இமீடியட்டாக அவங்க வந்து வரலாங்க. மேக்ஸிமம் ஏஜ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
கிடையாது.
ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா என்னோட ஒரு குருனே கூட சொல்லலாம், எஸ்டி பாலாசர்னு இருந்தார்.
ம்
அவர் ஒரு ரிப்பீட்டட் பேங்க்ல வந்து பெரிய லெவலில் இருந்துட்டு அவர் எனக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணி சிக்ஸ்டியில் முடிச்சாருங்க. யோசிச்சு பாருங்க, ஃபிஃப்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணி சிக்ஸ்டியில் அவர் வந்து சிஏவா குவாலிஃபை ஆயிட்டார்.
அறுபது வயசுல வந்துட்டு சிஏ. ஆ ஓகே,
ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. இன்னும் நிறைய பேர் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணும்போது அவங்க வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இருப்பாங்க. ஸோ அவங்க வரும்போது அதான் சொல்லுவாங்க, சார் கிளாஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் என்னையும் ஸ்டூடெண்டாக ட்ரீட் பண்ணுங்க, ஏன்னா வந்து ஒரு சீனியராக ட்ரீட் பண்ணிடாதீங்க அப்படிம்பாங்க. அறுபத்தஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் எல்லாம் படிக்கிறவங்க இருக்காங்க. இது இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியங்க. Age is not a criteria.
super. So இப்போ வந்துட்டு எந்த வயசுல வேணாலும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம்.
So அதான் அது. ஆமாங்க.
ஸோ ஒரு இன்டர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபவுண்டேஷன் கோ வந்து எக்ஸாம் நான் எழுதணும் அப்படின்னா எப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும்? எத்தனை மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணணும்? ஏன்னா சில பேர் நாலு மாதம் எடுத்துப்பாங்க, சில பேர் ஏழு மாதம் எடுத்துப்பாங்க.
ம் கரெக்ட் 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 கரெக்டுங்க.
ஸோ எந்த டைம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு?
இப்போ ஃபவுண்டேஷன் இதுக்கு முன்னாடியெல்லாம் நானே என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டுவெல்த்தை முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் எழுதிருங்க அப்படின்னு. பட் இன்னைக்கு இருக்கிற சிலபஸ்ங்கிறது அப்படி கிடையாதுங்க. ஏன்னா இன்டர்ல இருக்கிற சிலபஸ் ஃபவுண்டேஷனுக்கு வந்துருச்சு. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து ஆஸ் டேஸ் கோஸ் வந்து ரொம்ப டெப்த்தாக தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க வந்து குறைஞ்சபட்சம் சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் எடுத்துட்டு ஃபவுண்டேஷன் போனாங்கன்னா ஒரே டைம்ல கிளியர் பண்ணிடலாம். அவசரப்பட்டு நான் நாலு மாசம் டுவெல்த்து முடிச்சோடனே ஸ்பெஷல் கிளாஸ் போறேன், ரெண்டு மாசத்துல கிளாஸ் முடிச்சுட்டு போய் எழுதுறேன் அப்படின்னு போய் ஃபெயில் ஆகி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிமோட்டிவேஷன் ஆயிடும் இல்லைங்களா, ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் பேரண்ட்ஸுக்காகவும். அதை நான் பண்ண வேண்டாங்கிறது என்னோட அட்வைஸுங்க. நாலு மாசம் படிங்க, ரெண்டு மாசம் ரிவைஸ் பண்ணுங்க, ஒரு மாசம் ஒன்றரை மாசம் டெஸ்ட் எழுதி பாருங்க. ஏன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும். நிறைய பேர் அதை தான் தப்பு பண்றாங்க. இப்போ நான் வந்து ஒரு டிரைவிங்கே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து டிரைவிங் கிளாஸ் போய் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி கீர் போட்டு வண்டி ஓட்டுறாருன்னு. நான் எடுத்து கார் ஓட்ட முடியுங்களா? முடியாது. அப்போ நான் அந்த சீட்டில் உட்காந்து ஓட்டும் போது அதில் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன் என்னன்னு தெரிய வரும். ஸோ அந்த மாடல் டெஸ்ட் எழுதுங்கிறது அதாங்க, டெஸ்ட் எழுதுங்கிறது அதான். ஸோ அது இல்லாமல் மெயின் டெஸ்ட் போனால் கண்டிப்பாக ஃபெயிலியர் வரதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். மாடல் டெஸ்ட் நிறைய எழுதி பார்க்கணும்.
இப்போ ஓவர் the period என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கு சார் எக்ஸாம்ஸ் பேட்டர்ன்ல? ஏன்னா இவ்வளோ நாள் நீங்க இந்த ஃபீல்டில் இருக்கீங்கிறதுனால கேட்குறேன்.
ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஷிப் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ் இருந்தது, இப்போ அதை டூ இயர்ஸாக மாற்றிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு இருக்குங்க. அதாவது சிஏ முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஒரு டாக்டர் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணி அவர் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம இதில் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணலாம், அல்லது ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ ஜென்ரலாக டூ இயர்ஸ் ஆர்டிகல்ஷிப் கொண்டு வந்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்சா மட்டும் இன்னும் ஒரு வருஷம் பண்ணா போதும். ஏன்னா இன்னைக்கு முடிச்சோன்னே நிறைய பேர் ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் நல்லா செட்டில் ஆகணும்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏன் த்ரீ இயர்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த டைமையும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து டைம் கம்மி பண்றதுக்கு அதுல ஒரு ஒன் இயர் கம்மி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் ரீசெண்ட் சேஞ்சஸ் நடந்திருக்கு. அப்புறம் பேப்பர்ஸ் வந்து கொஞ்சம் மொதல் வந்து ஃபைனல் எயிட் பேப்பர்ஸ் இருந்தது, இன்டர்ல எயிட் பேப்பர்ஸ் இருந்தது, இப்போ சிக்ஸ் சிக்ஸாக மாத்திருக்காங்க. பட் சிக்ஸ் சிக்ஸ் மாத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சோன்னே நம்ம சந்தோஷப்பட வரதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பேப்பர் தான் ரெடியூஸ் ஆயிருக்கு, அதில் இருக்கிற கண்டென்ட் வந்து முத இருந்ததோட அதிகமாயிடுது. இதுதான் changes.
ஓவர் the period வந்து இன்னும் டஃப்பாக தான் இருக்குங்கிறீங்களா?
டஃப்பாக தான் ஆயிடுக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் அவ்வளோ தேவை இல்லைங்களா.
ஓகே, சரி சரி சரி,
இப்போ நம்ம இருக்கும்போது சாட் ஜிபிடி என்னன்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை வந்து சாட் ஜிபிடியில் எடுத்துடுறோம். அப்போ world is going with competitive இல்லைங்களா. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகும்போது தான். ஏன்னா இந்த சிஏங்கிற கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள மட்டும் கிடையாது, வேர்ல்டு வைடில் போய் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், அவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அப்போ அந்த லெவலுக்கு நம்ம அப்கிரேட் ஆகணும் இல்லைங்களா. அதுதான் கோர்ஸ்னோட கண்டென்ட் அதிகமாயிட்டு. டஃபா ஈஸியான்னு கேட்டால் எகைன் வந்து பிரில்லியண்டா இதாங்கிறத வச்சு நான் சொல்ல மாட்டேன். அது ready to do the hard work, டெடிகேட்டடாக இருக்க நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த கோர்ஸ் எல்லாராலும் பண்ண முடியும்.
ஓகே.
நான் ஜாலியாக இருந்துட்டு போகணும்னா this is not a கோர்ஸுங்க.
What is the package for starting ஸ்டேஜில் எப்படி இருக்கும்?
ஸோ பேக்கேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இதில் பேசிட்டு இருந்ததுக்கே நமக்கு எல்லாத்துக்கும் புரிதல் வந்திருக்கும். அவங்க சிஏ முடிச்சோன்னே ஃப்ரெஷராக ட்ரீட் பண்ணுவாங்களா இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக ட்ரீட் பண்ணுவாங்களான்னு. எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா டூ இயர்ஸ் வந்து ஒரு ப்ராக்டிசிங் சிஏ கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்தையுமே அவங்க கற்றுக்குறாங்க. அப்போ வந்து தியரி மட்டும் கிடையாது, அவங்க படிச்சதை அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ முடிச்சுட்டு வெளியில போகும்போதே சேலரி நல்லா இருக்கும். ஏன்னா நான் அடுத்த அமௌண்ட் சொன்னோன்னே எப்படி முடிச்சோடனே இவ்வளோ சேலரி கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க டூ இயர்ஸ் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதனால கிடைக்கும். மினிமம் இன்னைக்கு இருக்கிற இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜா நான் சொல்றேன், one lakh is a guarantee.
Okay, minimum.
Minimum one lakh is a guarantee. All India rank அந்த மாதிரிலாம் வாங்கும்போது per annum forty lakhs one crore வரைக்கெல்லாம் போயிருக்கு. ஆல் இந்தியா ரேங்குங்கிறது இந்தியாவில் டாப் ஃபிஃப்டியில் வரக்கூடிய பீப்புளுங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா forty lakhs to one crore வரைக்கும் போயிருக்கு.
Oh okay,
so ஒரு சிலருக்கு எயிட்டி தௌசண்ட் இருக்கு, ஒரு சிலருக்கு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கு. But on and average will be one lakh. Five years down the லைன்ல minimum it will be two to two point five lakhs.
per month.
Five years or seven years down the லைனில் டெஃபினட்டாக பர் மந்த் கிடைச்சிடும்.
Very nice.
Five இயர்ஸ்லேயே of course.
Okay. So அப்போ சிஏ படிச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த வந்துட்டு கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பண்றாங்க, இதெல்லாம் பண்றதுனால அவங்களுக்கு இதெல்லாம் ஃப்ளாப் ஆகுது அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கலாமா?
முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கொஞ்சம் இது வந்து நான் இதுன்னு மாதிரி சொல்ல முடியாது, கொஞ்சம் லிமிட்டடாக ஒரு ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல அவங்க படிக்கணும். ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல அவங்க படிக்கும்போது இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்க முடியும். ஃபேக்கல்ட்டிஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்தாங்கன்னா அவங்களோட மீட் பண்ணுவாங்க, அவங்க குழந்தைங்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ரெண்டாவது வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணுங்க. ஸோ அந்த டெஸ்ட் கம்பல்சரி எழுதி பார்த்தாங்கன்னாவே போதும். எகெயின் இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, நான் சிஏ ஜாயின் பண்றேன், நான் வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு போய் தவம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரணுங்கிற அவசியம் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் வந்து புக்கை படிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. கன்சிஸ்டண்டா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஹவர்ஸ் நான் படிக்கணும்னா படிக்கணும். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு பத்து மூவி போறாங்கன்னா நான் மூவியே போகக்கூடாதா அப்படின்னா கிடையாது, ஒரு மூவி போகலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு பத்து அவுட்டிங் போறாங்கன்னா நான் ஒரு அவுட்டிங் போகணும், அதில் லிமிட் பண்ணணும். ஸோ அது மட்டும் தான் ஒரு நாலு வருஷத்துக்கு பண்ணும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, அதுவும் கிடையாது. டே ஒன்லேருந்து படிச்சுட்டா கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இவ்வளோதான், சிம்பிளுங்க.
அந்த வெயிட்டேஜ் கொடுக்கறது எதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க படிக்கும்போது?
இது வெயிட்டேஜை நான் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஆடிட் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கணும், காஸ்டிங் தெரிஞ்சிருக்கணும், அக்கௌண்ட்ஸ் எப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும், ஜிஎஸ்டி இன்னைக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இருக்கு, அது தெரிஞ்சிருக்கணும், டைரக்ட் டேக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த பட்ஜெட் வரும்போது எவ்வளோ டேக்ஸ், இதெல்லாம் ஒரு பெரிய டாக்கா போயிட்டு இருக்கும். அப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து தியரி வந்து கொஞ்சம் நல்லா வரும், இன்னொரு சில கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்னன்னா ப்ராக்டிக்கல் பேப்பர்ஸ் நல்லா வரும். அப்போ அவங்களுக்கு எது நல்லா வருமோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் நல்லா பண்ணலாம். இப்போ எனக்கு வராத பேப்பர்ல மினிமம் ஃபார்ட்டி வாங்கினா கூட போதும். எனக்கு நல்லா ஈஸியாக வருங்கிற பேப்பர்ல செவன்ட்டி எயிட்டி வாங்கினா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுங்க.
இப்போ கம்மிங் டு PR Academy, அதுல சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க,
நம்ம வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியும் நம்ம ரன் பண்ணிட்டு இருந்தோம் வேற நேம்ல, பிஆருங்கிற டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க.
எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்கிறப்ப ஸோ உங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ எப்படி இருக்கு ஆக்சுவலா நீங்க ஓவர் the period வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் சரி பேரண்ட்ஸ்டையும் சரி, நான் இனிஷியல் ஸ்டேஜில் பார்க்கும்போது நிறைய பேரண்ட்ஸ் தான் கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், வாங்க ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அப்போ அதில் ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இல்லை சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட்ல அப்பா கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்து கவுன்சிலிங் பண்ணும்போது எங்களுடைய ஸ்டாஃப் என்ன கேட்பாங்கன்னா, எதனால நீங்கள் ஜாயின் பண்ண முடிவு பண்ணீங்க, பேரண்ட்ஸ் சொன்னாங்களா, நீங்களே டிசைட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சேஞ்சஸ் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் பேரண்ட்ஸ் கூட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வராங்க. இல்ல நான் தான் முடிவு பண்ணேன், எனக்கு இதை பத்தி அவேர்னஸ் தெரியும், இதை முடிச்ச இவ்வளோ ஒரு வாய்ப்புகள் உண்டு, இவ்வளோ எனக்கு சேலரி கிடைக்கும், இவ்வளோ மரியாதைகள் கிடைக்கும் அப்படிங்கறத ஸ்டூடெண்ட்ஸே தெரிஞ்சுக்கிறாங்க. அது I feel very ஹாப்பிங்க. ஏன்னா நிறைய அவேர்னஸ் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. பட் இன்னுமே நிறைய இடத்துக்கு இன்னும் அவேர்னஸ் போகணுங்கிறதா இருக்கு. இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியாம தான் இருக்கு. நான் சிஎன் எந்த காலேஜ்ல படிக்கிறேன், இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
யா எஸ்.
இதுக்கு ஃபுல் டைம் காலேஜஸ்ங்கிறதே கிடையவே கிடையாதுங்க. எப்படி ஒரு ஐஏஎஸ் கோச்சிங் இருக்கு பாத்தீங்களா, அப்ப கவர்மெண்ட் தான் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து I C A I, Institute of Chartered Accountant of India, அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியும், அவங்க தான் சிலபஸ் பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. எப்படி ஒரு ஐஏஎஸ் படிக்கும்போது ஒரு கோச்சிங் எடுத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே we'll give the coaching. அதில் ஸ்ட்ரக்சர்டு வேல கொடுக்கும்போது அவங்க பாஸ் பண்ண முடியும். ஸோ அதான் ஃபேக்ட்.
இப்போ சிஏங்கிறது வந்து இத்தனை தடவை இத்தனை எக்ஸாம்ஸ் எழுதணும், இவ்வளோ படிக்கணுங்கிறப்ப அதோட காஸ்ட்டும் இங்கே அதிகமாக தான் இருக்கும்.
Okay,
So but how afford it was when come to P R?
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சிஏ முடிக்கிறதுக்கு not only P R everywhere அந்த காஸ்ட் வந்து நம்ம மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது, மற்ற ப்ரொஃபஷனை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 மினிமம்ங்க. நம்ம பிஆர்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதோட இன்னும் மினிமைஸ் பண்ணோம் அப்படிங்கறனால அவங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸ் எல்லாமே சேர்த்து பேக்கேஜாக கொடுத்துட்றோம். ஸோ மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் சீரியஸ்க்கு தனியாக போகும். நம்மளது வந்து டெஸ்ட் சீரியஸ்ங்கிறது கம்பல்சரின்னு ஆக்கி, ஏன்னா அது ஆப்ஷனில் கொடுத்தோன்னா எஸ் அ ஸ்டூடெண்டாக இருக்கும்போது எக்ஸாம் எழுதும் போது அவங்களுக்கு அதனோட இது தெரிய வருங்க. எழுதி முடிச்சுட்டு ஃபெயில் ஆகும்போது அதனோட வழி தெரியும். இதை நாங்களாம் ஃபேஸ் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து கம்பல்சரி டெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல கொடுக்குறோங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப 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 மினிமைஸ்டாக இருக்கும். ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான எல்லா இதையும் நம்ம கொடுத்துருவோம். ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல் வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை தாண்டி இப்போ நிறைய பேர் ஃபுல் டைமாக அது வந்து இதுதான் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்க அங்கேயே வந்து தங்குறதுக்குலாம் வாய்ப்புகள்லாம் இருக்கு.
ஓகே ஓகே டன்.
அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோங்க. இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலேருந்து வருவாங்க. லைக் ஈரோடு, கரூர், திருவண்ணாமலை, சென்னை, கொச்சின், இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க. ஸோ இப்போ வரும்போது அவங்களுடைய அவங்களோட குழந்தைங்களுடைய சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ அப்போ நம்மளோட டைஅப்ல ஹாஸ்டல்ஸ் இருக்கு, ரொம்ப செக்யூர்டாக இருக்கும், ஃபுட் நல்லா இருக்கும், சிசிடிவி எல்லாமே வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஹாஸ்டல்ல வந்து நம்ம ஸ்டே பண்ண வைக்கிறோம். அவங்க they don't want worry about the சேஃப்டிங்க.
And இந்த டைம்ல வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸும் இதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் also வந்துட்டு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ட்ரை பண்றதெல்லாம் பார்க்க முடியுது.
Okay
ஸோ being ஒரு அக்கௌண்டன்ஸ் பேக்ரவுண்ட் இருந்தா அவங்க ட்ரை பண்றாங்க, அதெல்லாம் பார்க்க முடியுது.
okay okay
How flexible it was, அவங்களெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஈவன் அந்த ஒர்க்கிங் பீப்புள் ஆகட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், அவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் கொடுத்தோம். ஏன்னா அவங்களால டேரெக்டாக எங்களோட ப்ரிமிசஸ் வர முடியாது இல்லைங்களா. அப்போ இங்கே கிளாஸ் நடந்துட்டு இருக்கும், சைமில்டேனியஸ்ல அவங்க அட்டன் பண்ணலாம். அவங்க அட்டன் பண்ணும்போது ஒரு ஸ்க்ரீனில் அவங்களுடைய இதையும் ஃபேக்கல்ட்டி மானிட்டர் பண்ணுவாங்க, அவங்க டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணலாம். இது ஒரு செஷனுங்க. இதையும் தாண்டி சார் நீங்கள் எயிட் ஓ கிளாக் கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க, என்னோட குழந்தையெல்லாம் அப்போ தான் ஸ்கூல் கிளம்பிட்டு இருப்பாங்க, நான் எப்படி அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா பென்ட்ரைவ் கிளாஸஸ் கொடுத்துட்டோம். ஸோ அவங்க எனி டைம் அவங்க எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்களோ, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில் அவங்க லேப்டாப்லேயோ மொபைலையோ ஆன் பண்ணி புக்ஸ் எல்லாம் கொரியர் பண்ணிடுவோம். அதில் அவங்க வாட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு மோட்ல இருக்குங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கு, டைரக்ட் ஆன்லைன் இருக்கு, இங்கே நடக்கிற அதே டைம்ல அங்கே நடக்கும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் கிளாஸஸ் நம்ம கொடுக்குறோம். அவங்களோட கன்வீனியன்ட் டைம்ல அவங்க பார்த்துக்கலாம்.
ஸோ பட் நம்ம வந்துட்டு இன் பர்சன் அட்டன் பண்ணணும்னா we have to come to Coimbatore.
S S எஸ்ங்க. நான் என்ன அட்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஃபேஸ் டு ஃபேஸ்னோடைய இன்ட்ராக்ஷன் அதனோட இம்பேக்ட் வந்து to be very honest pendrive கிளாஸஸ்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ்லையோ கொடுக்கவே முடியாதுங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு வர அந்த குழந்தைங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும் சொல்லுங்க? இப்போ மெச்சூரிட்டிஸ் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த டைம்ல நம்ம கம்பல்சரி ஃபேஸ் டு ஃபேஸ் தான் நான் சஜஸ்ட் பண்ணுறேங்க. இன்டர் வரும்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் முடியலன்னா போங்க, இல்லைன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் தான். ஃபைனல் வரும்போது இன்னைக்கு எல்லாமே மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா டூ இயர்ஸ் ட்ரைனிங் வேறு எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா.
அப்போ வந்து நம்ம online classes like recorded classes online எல்லாமே கொடுக்கலாம். ஃபவுண்டேஷன் இன்டர் தயவு செய்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க ஆன்லைன் கிளாஸஸ்ல தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இம்பாக்ட் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்கள பார்க்கும்போது, ஃபேஸை பார்க்கும்போது ஃபேக்கல்ட்டிக்கு உங்களுக்கு இது புரிஞ்சிருச்சா புரியலையா, so they can change the எக்ஸாம்பிள்ஸுங்க. நான் ஆன்லைனில் போகும்போது அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இல்லைங்களா? ப்ளஸ் அவங்களோட இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமும் அனலைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆன்லைன்லையும் நாங்கள் ட்ரை பண்ணி பண்ணுறோம். But to be very frank, இதில் பண்ணுற மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸில் பண்ணுற மாதிரி ஆன்லைனில் பண்ண முடியல. ரிசல்ட்டுமே எங்களால் அந்த ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிசல்ட் கம்மியாக தான் கொடுக்க முடியுதுங்க. ஃபேஸ் டு ஃபேஸ்க்கு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும்.
ஸோ ஒன்ஸ் உங்க கூட என்ரோல் பண்ணிட்டா நீங்க ஃபைனல் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களாங்கிறதும் இங்கே ஒரு கேள்வி.
எஸ் எஸ் டுவெல்த்து முடிச்சுட்டு அவங்க வந்தாங்கன்னா போதும், அவங்களுக்கு கவுன்சிலிங் கேட்போம். ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நாங்கள் எடுக்க மாட்டோம். எதனால பண்ணுறீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இதனோட வேல்யூ தெரிஞ்சிருக்கா, இந்த மாதிரி எல்லாமே பார்ப்போம். ஸோ அவங்க முடிச்சுட்டு வந்தோன்னே இந்த ப்ராசஸை மட்டும் முடிச்சுட்டு ஐசிஏ அப்படிங்கிற அந்த கவர்மெண்ட்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கறதுலேருந்து புக்கு ஆர்டர் பண்ணுறதுலேருந்து எல்லா ஆக்டிவிட்டீஸும் எங்களுடைய ஸ்டாஃபே பார்த்துக்குவாங்க.
அப்போ இன்டர்மீடியட் முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணணுங்கிறதுக்கான சப்போர்ட்டும் உங்க சைட்ல இருந்து கிடைக்குமா?
அதுவும் நாங்களே கொடுப்போம். எல்லா இடத்துலையும் கொடுப்போங்க. அவங்க எந்த சிட்டியில் வேணுமோ அந்த சிட்டியில் நாங்கள் கனெக்ட் ஆயிருக்கோம். அந்த சிட்டியில் வந்து நாங்கள் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அங்கே அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
Very nice.
Two hundred percentage கொடுத்துடலாம்.
So ஸோ இப்போ ஓவராலாக வந்துட்டு ஒருத்தவங்க உள்ள வந்துட்டா கடைசி வரைக்கும் பிஆர் வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. இவனு முடிச்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலா முடிக்கிற வரைக்கும் மட்டும் கிடையாது, முடிச்சதுக்கு அப்புறமா எங்ககிட்ட ஒரு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they become a faculty now. So we open job opportunities also for them.
But எனக்கு என்னன்னா, ஏன்னா எவ்வளோ வயசு வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிறதுனால இதுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்கணுமா, இல்லை science பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களும் இதை படிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
Okay okay இது நிறைய பேர்த்துக்கு உள்ள ஒரு டவுட்டுன்னு தான் சொல்லணுங்க.
ம் ம்
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்துட்டேன், நான் சிஏ ஜாயின் பண்ண முடியுமா, பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க பண்ண முடியுங்க. நீங்க டுவெல்த்தில் ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருந்தாலும் சிஏ ஜாயின் பண்ண முடியும். அல்லது வந்து டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா லைக் நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், இல்லை வந்து science பேக்ரவுண்டில் இருக்கிறது முடிச்சிருந்தாலுமே சிஏ பண்ண முடியும். டுவெல்த்து முடிச்சுட்டு வரும்போது எந்த கிரைட்டீரியா கிடையாது. காலேஜ் முடிச்சுட்டு வராங்க அப்படின்னா காமர்ஸ் பேக்ரவுண்டில் இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லா செமஸ்டர்லையும் மார்க் வச்சிருந்தா அவங்களால பண்ண முடியும்.
ம் ம் ம்
நான் காமர்ஸாக இருந்தாங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும்.
ம்
இப்போ நம்மளுடைய பிஆர் அகாடமிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா science ஸ்டூடெண்ட்ஸ் தான் வராங்க. அவங்க தான் ஈஸியாக கிளியரும் பண்ணுறாங்க.
ம் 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 science ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணுறாங்க.
ஸோ கண்டிப்பாக பண்ண முடியுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈஸியாக கிளியர் பண்ண முடியுங்க.
சிஏ, சிஎம்ஏ, ஏசிசிஏ இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் அதுக்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க.
எஸ், கொடுத்துட்ருக்குங்க கொடுத்துட்ருக்கோம்.
அண்ட் ஆல்சோ வந்து எனக்கு என்னன்னா நிறைய இது மாதிரி நம்மளால கேட்க முடியுது. ஸோ நீங்கள் உங்களோட யூனிக்னஸ் என்ன? இப்போ பிஆருக்கு வரணும் ஒருத்தவங்க சிஏ படிக்கணும்னு நினச்சி வராங்க அப்படின்னா உங்களோட யூனிக்னஸ் என்னன்னு நீங்கள் சொல்வீங்க?
ஓகே, யா, ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்கல்ட்டி இதுங்க இப்போ தான் நம்ம பேசணும். அவங்களுக்கு ரீஜன் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்க ஃபேக்கல்ட்டிஸ் தான் நம்ம வச்சிருப்போம். கிளாஸஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பேட்சுக்கு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான், அதுக்கு மேலே நாங்கள் எடுக்கவே மாட்டோம். ஏன்னா நாங்கள் அந்த ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அவங்கள ட்ரெயின் பண்ணும்போது தான் ஃபேக்கல்ட்டிக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது, ஸ்டூடெண்ட்ஸ்னோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸும் ஃபேக்கல்ட்டி அனலைஸ் பண்ண முடியுது, பேரண்ட்ஸ் மீட்டிங்ல எல்லாமே எங்களால் பண்ண முடியுது. ரிசல்ட் வந்து அதில் தான் நாங்கள் ப்ரொடியூஸும் பண்ண முடியுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா foundation maximum fifty, Intermediate maximum sixty students, அதுக்கு மேலே எடுக்க மாட்டோம். ஃபைனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும். ஸோ ஏன்னா ஏன் இந்த இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபவுண்டேஷனில் வந்து மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணும். எப்படி ஒரு ப்ரீகேஜி போகும்போது ஒரு கிளாஸ்க்கு அஞ்சு பேர் தான் அந்த மாதிரி அப்போ மானிட்டர் பண்ணும். இன்டர் வரும்போது கொஞ்சம் மெச்சூர்ட் ஆவாங்க, ஃபைனல் வரும்போது நல்லா மெச்சூர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சு கொண்டு போகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இதில் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டி வந்தாங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் அங்கே இருக்கணும். இன்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹவர்ஸ் கிளாஸ் நடக்குங்க. முடிச்சுட்டு லைக் எயிட் ஓ கிளாக் ஆரம்பிக்கும், ஒன் தேர்ட்டி கிளாஸ் முடியும். டூ தேர்ட்டி லஞ்ச் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா டூ ஹவர்ஸ் ஸ்டடி ஹவர்ஸ் முடிச்சுட்டு அன்னைக்கு போர்ஷன் அன்னைக்கே டெஸ்ட் எழுதிட்டு தான் அவங்க கிளம்பணும். ஸோ எயிட் ஓ கிளாக் வந்தாங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் அகாடமிக்குள்ள தான் இருக்கணும். ஸோ அப்போ அன்னன்னைக்கு போர்ஷன் அன்னன்னைக்கு முடிக்கும் போது டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். அப்புறம் அவங்க மெயின் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு டெஸ்டாவது எழுதியிருப்பாங்க. அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஸோ இந்த டெஸ்ட் எழுதிட்டு போகும்போது மெயின் எக்ஸாம் போகும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப வந்துடும். ஏன்னா நான் எனக்கு கான்ஃபிடென்ட் வந்தால் பயம் போயிடும் இல்லைங்களா? அப்போ கான்ஃபிடென்ட் எப்போ வரும்? Keep on practice. எனக்கு இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சா எனக்கு வந்து பயம் இருக்காது. அந்த பயம் இல்லைனாவே அவங்களால ஈஸியாக கிளியர் பண்ண முடியுங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவோம். அதனால தான் நாங்கள் ஃபவுண்டேஷனுக்கு சிக்ஸ் மந்த் எடுத்துட்டு போங்கன்னு சொல்றது.
And coming to C M A and A C C A, C M A பற்றி லைட்டாக நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க.
yeah ஆ
ஸோ இது ரெண்டுத்தை பற்றி கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா சில ஒரு பேசிக்கான விஷயங்கள் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, டெஃபினட்டாக சொல்லாங்க. சிஏ சிஎம்ஏ ரெண்டுமே வேல்யூபிளான கோர்ஸ் தாங்க. பட் சிஏங்கிறது எல்லா இதுக்குமே அவங்க சைன் பண்ண முடியும். ஈவன் நம்மளுடைய ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு ஜிஎஸ்டி லான்ச்சிங்ல சொல்லியிருப்பார், C A signature is more value than my சிக்னேச்சருங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார். யூடியூப்லாம் பார்த்தா கூட தெரியும். ஸோ எல்லா விதமான இதுக்கும் நம்ம சைன் பண்ண முடியும். சிஎம்ஏங்கிறது காஸ்ட் ஆடிட்டுக்கு நம்ம பண்ண முடியுங்க. கொஞ்சம் அதுக்கு வந்து, அதாவது இது வந்து எல்லா இதுக்கும் பண்ண முடியும், அது கொஞ்சம் லிமிட்டெட். எக்ஸப்ட் இன்கம் டேக்ஸ் ஆடிட்டை தவிர அவங்களுமே ஜிஎஸ்டி ஆடிட் பண்ணலாம், பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், இது எல்லாமே பண்ண முடியும். பட் எனக்கு நல்லாவே ப்ராக்டிகல்ஸ் எல்லாமே நல்லா வரும்னா ஃபர்ஸ்ட் சிஏ போய்க்கலாங்க.
ஏசிசிஏ அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சு,
ஏசிசிஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் யூகேனுடைய ஒரு கோர்ஸுங்க. ஒன் தேர்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸில் வந்து அது ரெகக்னைஸ்டுங்க. எப்படி ஒரு இந்தியாவில் சிஏ இருக்கும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் அதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது யார் நான் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், அதை நான் ஃபாரின்லேயே செட்டில் ஆகிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு சிஏவும் பண்ணலாம். Or else I will suggest A C C A.
because taxation is different from one country to other கண்ட்ரீஸுங்கிறப்ப அவங்க எதை எப்படி கோப்பப் பண்ணிக்கிறாங்க?
டாக்ஸ் மட்டும் தான் ஒரு கண்ட்ரி டு கண்ட்ரி மாறுங்க. அக்கௌண்ட்ஸுங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே இல்லைங்களா? பேசிக்ஸ் ஆர் சேமுங்க. நான் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போறேன்னா வேற எந்த டெஸ்ட் எழுத வேணா நீங்க போகலாம். அந்த கண்ட்ரில போய் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட்டும் அந்த இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பேப்பர் இருக்கு இல்லைங்களா, டாக்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அந்த ஒரு பேப்பர் மட்டும் எழுதிட்டு அங்கேயும் அவங்க ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
பட் சிஏ முடிச்சிருந்தா போதும் இங்கே.
முடிச்சிருந்தா போதும், முடிச்சிருந்தா போதும்.
ஓகே, ஓ
இல்லை நான் அங்கே போய் ஆஃபீஸ்ல ஓப்பன் பண்ண வேணா, பெரிய கம்பெனியில் போய் நான் சிஎஃப்ஓ ஒர்க் பண்றேன் அப்படின்னா எந்த எக்ஸாம்ஸும் கிடையாது, டேரெக்டாக போகலாம்.
எதுவுமே தேவையில்லை. ஓ, வெரி நைஸ்.
நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
கவர்மெண்ட்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, பட் பீப்புள் போறதில்லை.
ம் ம்
ஏன்னா அதோடய இங்க வந்து அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. சிஏ முடிச்சுட்டு ஒருத்தர் கூட வேலை இல்லை அப்படின்னு நீங்க எங்கேயுமே ஃபைன் பண்ண முடியாது. இது ஓப்பன் சேலஞ்சாவே கொடுக்கலாங்க.
ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தீங்க அண்ட் வெரி யூஸ்ஃபுல் ஃபார் யாரெல்லாம் சிஏ படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
So thank you so much for your time sir.
Yeah.
Thank you.